அரசு போக்குவரத்து கழக பொறியாளர்கள் சங்க கூட்டமைப்பு மாநாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தலைமையில் நடைபெற்றது. விழாவில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர்ந்து இந்த மாநாட்டில் பொறியாளர்களுக்கு உரிய காலத்திற்கு பதவி உயர்வு தருதல், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட கோரிக்கைகள் அடங்கிய மனுவை அமைச்சர் சிவசங்கரிடம் வழங்கினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய அமைச்சர் சிவசங்கர், போக்குவரத்து கழகத்தில் மக்களுக்காக அயராது உழைத்து நற்பணியாற்றும் பொறியாளர்களுக்கு அரசு விரைவில் அவர்களின் கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நடவடிக்கை எடுக்கும் என்று உறுதியளித்தார்.
அவர்களை இணைத்து அதில் இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை சமாளித்து, இங்கே மக்களுக்கு ரெண்டு பக்கமும் அப்படின்னு சொன்னது போல பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையே நம்முடைய பொறியாளர்கள் பணியாற்றுகின்ற அந்த உணர்வை நான் உணர்கிறேன். அதற்கு நிச்சயமாக நான் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பேன். இங்கே வைக்கப்பட்ட கோரிக்கைகளை நம்முடைய மூல மேலாளர் சொன்னது போல இன்றைக்கு பல மறுமலர்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இ பஸ் வருகிறது, சிஎன்ஜி பஸ் வருகிறது, புதிய பேருந்துகள் நம்முடைய முதலமைச்சர் வந்து நிறைய நிதி ஒதுக்கி நமக்கு வாங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். எல்லாருக்கான நடவடிக்கை துவங்கி உங்களுக்கு தெரியும்.